சுத்தமான நெய் அப்படின்னாங்க இவ்வளவுதான் மெல்ட் ஆகுன்னு வைங்களேன்.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
நல்லா கூலிங் இருந்ததுன்னா, ரொம்ப கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் மெல்ட் ஆகு.
சரிங்க.
இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்படி ஆயில் மாதிரி தான் இருக்குது.
ஆயில் மாதிரி தான் நிற்கும்.
ஆமாங்க.
ஓகே,
ஒரு எழுபத்தஞ்சு டு தொண்ணூறு லிட்டர் பால் ஒரு ஷிஃப்ட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்குதுங்க.
கிடைக்குதுங்க.
நெய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டு நாலு லிட்டர் நெய் ஒரு வேலைக்கு கிடைக்குங்க.
அவ்வளோதானுங்களா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்ம கறக்கிற பாலை டெய்லி புற போட்டு அன்னன்னைக்கே உடச்சி வெண்ணெய் எடுத்து நெய் ஆக்கிடுவோங்க.
சரிங்க. நெய்யை ஆக்கிடுறீங்க. ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் இல்லைங்களா?
வெண்ணெய் கூட ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜோ இல்லை ஃப்ரீசரோ அது எதுவுமே இல்லைங்க.
ஓகே,
ஒரிஜினல் நெய்யோட மனம் கொடுக்காதுங்க.
கொடுக்காது.
கண்டிப்பாக மனம் வந்து இந்த மனம் வராதுங்க.
Okay okay
ஒரு ஒரிஜினல் நெய்ங்கிறது மனம் வந்தோடனே உமிழ்நீர் வரும்னு வைங்களேன் வாயில.
ஓகே ஓகே ஓகே. உமிழ்நீரை வந்து சுரக்க வைக்கும், எச்சி ஊருங்கிறாங்க.
ஆமாங்க, அந்த மனம் ஆ உமிழ்நீர் வரணுங்க.
ஓகே ஓகே, ரைட்டுங்கண்ணா.
அதுதான் ஒரிஜினல் நெய்.
அண்ணா ஓகே.
யூனிட்டை காட்டிட்டேன், நெய்யை காட்டிட்டேன், மாட்டை காட்டிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன்.
ம் ம்
இதுக்கு மேலே நீங்கள் நம்புறது நம்பாதது நம்ம கிட்ட ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க, காசும் கூட அப்புறம் கொடுங்க.
சரிங்க. ஓகே Okay okay. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், நம்மளோட கடை எங்க அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடை பேர் பார்த்தீங்க அப்படின்னா சரித்திரன் பல்லுயிர் பண்ணையின் மோர் கடைன்னு சொல்லிட்டுங்க.
சரித்திரன் பல்லுயிர் பண்ணை.
பல்லுயிர் பண்ணை.
பேரே வித்தியாசமா இருக்குங்களே.
ஆமாங்க, பல்லுயிர் பண்ணையின் மோர் கடைன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெய் தான் மெயினுங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
கூட வந்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா மோர் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
மசாலா மோர், சாப்பாட்டு மோர், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஆ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நெய் அப்படின்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எத்தனையோ கம்பெனிகள் இருக்கு.
ஆமாங்க. ஆ
அதை விட்டுட்டு நீங்க வந்து ஸ்பெஷலா என்ன சார் தயாரிக்கிறீங்க? நம்மளோடது என்ன வகையில வந்து ஸ்பெஷலா இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரிஜினாலிட்டி நெய்.
சரிங்க.
நம்மளாம் நம்ம சொந்த மாட்டில் பால் எடுத்து தயிர் பண்ணிட்டு அதுலேருந்து நம்ம நெய் எடுக்கிறோங்க.
ஆ ஆ ஆ
பால் இருந்து க்ரீம் எடுக்கிறது இல்லை. பால் இருந்து க்ரீம் எடுத்தீங்கன்னா அந்த பாக்டீரியா கண்டென்ட்டும் இருக்காது.
சரிங்க.
இன்னொன்று வந்து மனம் வராதுங்க. இவ்வளவு மனம் வராது.
மனம் வராது.
பாலில் க்ரீம் எடுத்தோம்னா இந்த அளவுக்கு இருக்காதுங்க.
Okay okay okay. அதாவது உங்களோட சொந்த மாடுகளை வச்சு அதன் மூலமா வந்து பால் கறந்து நெய் தயாரிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, பண்ணுறோங்க பண்ணுறோங்க. இங்கேருந்து இங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நம்ம பண்ணை இருக்குங்க.
எப்படி? சரிங்க.
நல்லார் காலனி போகிற ரோட்டில் வரப்புள்ள பக்கம் இருக்குங்க.
ம் ம் ம். இப்போ எத்தனை ஆண்டு காலமா இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ சமீபமாக எங்கள் மாடு வந்து ப பரம்பரை பரம்பரையாக வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
இந்த நெய் வந்து இப்போ சமீப காலமாக தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, இது உங்களோட ஷாப்பு. பட் நம்ம பண்ணைக்கு போயிட்டு உங்களோட நெய் தயாரிக்கிற ப்ராசஸ் என்ன, எப்படி தயாரிக்கிறீங்க, அதோட தரம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
ஆனால் இப்போ இதுதான் நம்மளோட கட்டுத்தரை இல்லைங்களா? மாட்டு பண்ணைன்னு சொல்லலாம்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
எத்தனை உருப்படிகள் இருக்குதுங்க நம்மகிட்ட இப்போ மாடுகள்?
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இருக்குதுங்க.
சரிங்க சரி சரிங்க.
இங்கே ஒரு பதினஞ்சு எண்ணம் இருக்குதுங்க, பத்தெண்ணம் மேய்ச்சல் இருக்குது.
மேய்ச்சல்ல இருக்குது.
ஆமாங்க.
ரைட்டு.
கறவையாக இருக்கிறது மட்டும் இங்கே இருக்குது.
சரிங்க,
கறவை வத்தின மாடுக மேய்ச்சல் இருக்குங்க.
மேய்ச்சல்ல இருக்கு.
ஆமாங்க.
இப்போங்கண்ணா ஒரே மாதிரியான இந்த செவலை மாடுகள் மட்டுமே நிற்கிறத நான் பார்க்குறேன். என்ன காரணத்தினால இந்த செவலை மாடுகள் மட்டுமே வச்சிருக்குங்க?
காரணம் என்னங்க, இப்போ நம்ம நாட்டின மாட்டுகளை வச்சு பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நெய் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க முடியறதில்ல.
சரிங்க.
ஜெர்சினா பாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு பால்.
ம் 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 அதாவது இந்த கருப்பு சட்டை வெள்ளை சட்டை அந்த அளவுக்கு.
ஹச்சப் அளவுக்கு மோசமாக இருக்காது. ஆ மோசம் இருக்காதுங்க. இது இந்த ஜெர்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டினத்தில் உடஞ்சதாக வந்திருக்குங்க.
சரிங்க. ஓகே ஓகே
அதனால கொஞ்சம் அந்த கிராஸ் ப்ரீடாக தான் வச்சிருக்கோம்னு வைங்களேன். பியூர் ஜெர்சியும் வைக்கல, கொஞ்சம் க நாட்டின கிராஸ் ஆன மாதிரியே தான் வச்சிருக்கிறோம்.
ஓகே. இதுதான் உங்களுக்கு நெய் உற்பத்திக்கு வந்து உபயோகமா இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 சரிங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடுகள் இருக்குது அப்படிங்கும் போது ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் கர கிடைக்குது நமக்கு?
சரி.
அதுலேருந்து எத்தனை லிட்டர் நம்ம நெய்யை கன்வெர்ட் பண்ணுறோம்?
இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு எண்ணெய் ஈல்டு இருக்குங்க.
ஓகேங்க.
அதில் அஞ்செண்ணெய் வத்தக்கறவை, பத்தெண்ணம் தான் எல்லாம் ஒரு மாதம் பத்து நாள் இந்த மாதிரியான மாடு இருக்குங்க.
ஓகே,
ஈனி ஒரு எழுபத்தஞ்சு டு தொண்ணூறு லிட்டர் பால் ஒரு ஷிஃப்ட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்குதுங்க.
கிடைக்குதுங்க.
நெய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டு நாலு லிட்டர் நெய் ஒரு வேலைக்கு கிடைக்குங்க.
அவ்வளோதானுங்களா? தொண்ணூறு லிட்டர் பால் கிடைக்குதுங்கிறீங்க, மூணு டு நாலு லிட்டர் தான் நெய் எடுக்க முடியும்னா என்ன கணக்குங்க?
ஆ
என்ன ரேஷியோ இது?
ஒரு லிட்டர் நெய்க்கு இருபத்தஞ்சு லிட்டர் பால் தேவைப்படுங்க.
அவ்வளோ தேவைப்படுங்களா?
ஆமாங்க.
சரி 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 சரிங்க.
அதே ஹச்எஃப்ல எடுக்கணும்னா இதுவெல்லாம் இவ்வளவே எடுக்க முடியாதுங்க, எடுக்க முடியாது.
இதுவே எடுக்க முடியாதுங்கிறீங்க.
ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்புறம் அந்த நெய்யோட குவாலிட்டியும் இந்த அளவுக்கெல்லாம் இருக்காதுங்க.
அதாவது அந்த கீயோட இது தன்மை வந்து இந்த அளவுக்கு கிடைக்காதுங்கிறீங்க.
வராது வராது வராதுங்க.
நெய்யோட தன்மை இந்த அளவுக்கு கிடைக்காது. அதே மாதிரி பால் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்காது இந்த ஹெச்எஃப்ல.
ஆமாங்க. குவாலிட்டி இருக்காது இருக்காதுங்க இருக்காதுங்க.
ஓகே ஓகேங்க. அப்போ ஒரு தொண்ணூறு லிட்டரு பால் கிடைச்சது அப்படின்னா நம்மளால ஒரு மூணு டு நாலு லிட்டர் தான் உற்பத்தி பண்ண முடியுது.
ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப ஆர்கானிக் மெத்தட்ல பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
பண்ணிட்டு இருக்குங்க.
அப்படியே உங்களோட அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டையும் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
சரி. அண்ணா, இது உங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரி சரிங்க.
மேனுஃபேக்சரிங் யூனிட்னா நம்மளுக்கு பெரிய ஃபேக்ட்ரிங்களா, ஏதோ குடிசை தொழில் மாதிரி பண்ணுறோங்க.
சரி சரிங்க சரிங்க.
நம்மளா எல்லாம் பண்ணிக்கிறது, நம்ம வீட்லேயே நாங்களே எல்லாம் வேலை செஞ்சுக்குவோம்.
ஓகே ஓகே
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்ம கறக்கிற பாலை டெய்லி புற போட்டு அன்னன்னைக்கே உடச்சி வெண்ணெய் எடுத்து நெய் ஆக்கிடுவோங்க.
சரிங்க. நெய்யை ஆக்கிடுறீங்க. ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் இல்லைங்களா?
வெண்ணெய் கூட ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜோ இல்லை ஃப்ரீசரோ அது எதுவுமே இல்லைங்க.
ஓகே. சரிங்க.
கடையில் வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஃப்ரிட்ஜை க உள்ளே கொண்டு வரக்கூடாதுங்கிறத நம்மளோட எண்ணமாங்க.
ஓகே ஓகே. அன்னன்னைக்கே அன்னன்னைக்கே செய்யறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இதனால உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாகாதுங்களா? இப்போ ஒரு நாளைக்கு வந்து பால் வந்து குறைவாக கிடைக்கும், ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தயிர் ஆக்கிறதும் சரி குறைவாக இருக்கும்.
சிரமமாக தான் இருக்குங்க.
அப்படிங்கும்போது சரிங்க
காலையில் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பால் மோர் உடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும்.
சரிங்க.
காலையில் நாலு மணிலேருந்தே மில்கிங் ஆரம்பிக்கணும், பால் கறக்கிற வேலை.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை அதிகம் தாங்க. ஆனால் நம்ம சுத்தமாகவும் நல்லா தரமாகவும் கொடுக்கணும்னா அப்புறம் அதை பார்க்க முடியாது.
சரி, பார்க்க முடியாது.
ஆமாங்க
இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கறந்த பால் காய்ச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? கரெக்டு தானுங்க?
ஆமாங்க. இன்னத்த வெண்ணெயை நெய்யாக்கிட்டு இருக்காங்க.
வெண்ணெய் வந்து நெய் ஆக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, பால் காய்ச்சிட்டாங்க.
Okay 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 okay.
பால் வருங்க, இதில் இருக்கு.
சரிங்க சரி சரி.
பால் காய்ச்சிட்டாங்க.
Okay okay okay.
இதில் இருக்குங்க பால். பால் காய்ச்சிட்டாங்க.
சரிங்க சரி சரி.
இனி இது ஆறுன உடனே இதை வந்து புற போட்டுருவோம்னு வைங்களேன்.
ஓகே ஓகே ஓகே. அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
ஸோ வந்து சுத்தமாகவும் சுகாதாரமான முறையில் இருக்கு. இது ஒரு குடிசை தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
இது ஏற்கனவே பழைய மாட்டு செட்டு தாங்க.
ஓகேங்க.
இதை வந்து நம்ம கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மேலே எல்லாம் சீலிங் அடிச்சுட்டு இதுலயே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் வைங்களேன்.
ஓகே. சரிங்க. ஆனா இப்போ நெய் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எக்கச்சக்கமான பிராண்ட் இருக்கு.
ஆமாங்க
நிறைய பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியலா செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதுல வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குடிசை தொழிலா நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஃபேக்டரியில செய்யறதுக்கும் வீட்டுல செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
கண்டிப்பாங்க.
வீட்டு முறையில செய்யும் போது வந்து அதுல சுத்தமும் இருக்கும், சுகாதாரமும் இருக்கும், தரமும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
எப்படி நீங்க வந்து மத்த போட்டியாளர்களோட வந்து போட்டி போடுவீங்க மார்க்கெட்ல?
ரொம்ப சிரமப்பட்டு போ இது வந்துங்க ஒரு வைராக்கியத்தில் பண்ற தொழிலே தவிர இன்னைக்கு நம்மளுக்கு அது வந்து பெரிய லாபகரமான தொழில் அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
சரி சரி. ஓகே ஓகேங்க.
எப்படின்னு கேட்டீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் பாலில் ஒரு லிட்டர் நெய் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பாலோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு என்ன எடுக்கிறீங்க, நாற்பது ரூபா வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல ஒரு லேபரு, இந்த நெய்யாக்கிறதுக்கு மட்டும் ஒரு லேபர் லேடி வேணுங்க.
சரிங்க.
அப்புறம் கரண்ட் பில்லு, கேஸு, இதெல்லாம் நீங்க கணக்கு பார்த்தீங்க அப்படின்னு ஒரு லிட்டரு பால் நெய்யா மட்டும் கொடுக்கும்போது வெறும் முப்பது ரூபா தான் வருதுங்க.
ம் ம். அவ்வளோதான் லாபம் கிடைக்குங்களா?
ஆமாங்க, நாம மோரை ரீவேல்யூ பண்ணும்போது தான் மறுக்கு ஒரு பத்து ரூபா நாற்பது ரூபா கிடைக்குது.
சரி. ஓகே ஓகே.
ஆனா இதே பால் நம்ம இந்த ஜெர்சி பூரா நாட்டு மாட்டு கிராஸோட இருக்கிற ஜெர்சிங்கிறதுனால சொசைட்டி ஊத்துனீங்கன்னா இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கிடைக்குங்க.
சரிங்க. ஓகே ஓகே.
நம்மளால ஆயிரம் ரூபாய்க்கு மேல நெய் விலை சொல்ல முடியல.
சொல்ல முடியல.
ஏன்னாங்க ஆறுநூறு ரூபாய்க்கு நெய் கொடுக்குறாங்க, ஏழ்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
சரிங்க. ஆ ஆ. கண்டிப்பா. உண்மைதான் உண்மைதான்.
ஆஹ் ஆனா இது நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு நான் நானும் இதுல என்ன வேற என்ன பண்றாங்கன்னு தெரியல, நம்மளால முழுசா எடுக்க முடியலையோன்னு கூட யோசிச்சு பார்த்தேங்க.
சரிங்க சரிங்க.
நம்ம கரெக்டா தான் நம்ம வீட்டுல எப்படி பண்றோமோ அதே மாதிரி தான் பண்றோம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா அவங்க அந்த ரேட்டு கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எனத்தை வச்சு கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியலீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ ஒரு
தனியா நெய்யா கறந்தா வேணா அந்த ரேட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேங்க.
கரெக்டா சொன்னீங்க. அதாவது வந்து இப்போ ஒரு பெரிய பெரிய ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா ஒரு நாளோட அவங்களோட உற்பத்தி அப்படின்னு பார்த்தாங்களே டன்னு கணக்குல இருக்குது.
சரிங்க,
அவங்க வந்து வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு தூரம் சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துகிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பா இல்லைங்க.
சரிங்க
நம்ம என்ன சொல்றது, சன்ஃபிளவர் ஆயில் மாதிரி தாங்க வைங்க.
சரிங்க. அதுலயும் சில கலப்படங்கள் இருக்கதான் செய்யுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. சிலது என்னங்க முழு முழுக்க முழுக்க அப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் அவங்க அந்த ரேட்டு கொடுக்க முடியுங்க.
சரி,
அப்புறம் அவ்வளவு நெய் கண்டிப்பா பண்ண முடியாது.
பண்ண முடியாது, உற்பத்தி பண்ண முடியாது.
ஆஹ் இப்ப பால் இருந்து கிரீம் எடுத்தீங்கன்னா நம்ம எடுக்கிற வெண்ணெயில பால் தான் எடுக்க முடியும்.
சரிங்க சரிங்க.
ஒரு பத்து லிட்டர் பால்ல முந்நூறு கிராம் நானூறு கிராம் வெண்ணெய் தான் அதுல எடுக்க முடியும்.
எடுக்க முடியுது.
நாம பத்து லிட்டர் பால்ல பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வெண்ணெய் எடுக்கிறோம். எட்நூறு டு ஒரு கிலோ, எட்நூறு கிராம் டு ஒரு கிலோ வெண்ணெய் எடுக்கிறோம்.
புரியுது புரியுது.
ரெண்டு கிலோ வெண்ணெய் இருந்ததுன்னா ஒரு லிட்டர் நெய் கிடைக்கும்.
ஒரு லிட்டர் நெய் கிடைக்கும். ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் பால் இருந்ததுன்னா தான் ரெண்டு கிலோ வெண்ணெய் கிடைக்கும்.
அது இந்த இந்த ரேஷியோ தான் வந்து ஆச்சரியப்பட வைக்குது.
அப்பதான் ஒரு லிட்டர் நெய் கிடைக்கும். ஆமாங்க.
சரிங்க.
நானுமே ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் பாலுக்கு ஒரு லிட்டர் நெய் கிடைக்கும், ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பால் நூறு ரூபாய். அடேங்கப்பா, நம்ம சீக்கிரமா குடியானவன் இல்லாம ஒரு கோடீஸ்வரன் நினைச்சேன்.
சரி சரி.
இப்பதான் தெரியுதுங்க அதுல எவ்வளவு சிரமம் இருக்குது அப்படிங்கிறது.
கண்டிப்பா. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை காமிச்சிங்க. அதாவது வந்து சின்னதா சிம்பிளா வீட்லயே ஒரு அருமையான ஒரு குடிசை தொழிலா பண்ணிட்டு இருக்கீங்க, அதை காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
இப்போ உங்க கையில ஒரு நெய் டப்பா வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ ஒரு சுத்தமான நெய் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு அடையாளப்படுத்த முடியுங்களா? அதை எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது?
சுத்தமான நெய் அப்படின்னாங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவுதான் மெல்ட் ஆகுன்னு வைங்களேன்.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
நல்லா கூலிங் இருந்ததுன்னா, ரொம்ப கூலிங்கா இருந்தா மட்டும்தான் மெல்ட் ஆகு.
சரிங்க.
இல்லை அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்படி ஆயில் மாதிரி தான் இருக்கு.
ஆயில் மாதிரி தான் நிற்கும்.
ஆமாங்க.
ஓகே.
நம்ம கோயிலில் போய் நெய் தீபம் போடன்ட்டு நம்ம வாங்குறோம் தெரியுங்களா நெய் தீபம்.
ஆமா ஆமா.
நீங்க மண்டை வெடிக்கிற பங்குனி மாசம் வெயில் போய் பார்த்தீங்கன்னா கூட அப்படியே இருக்கு.
அது வனஸ்பதி ஆயிலுங்களா?
வனஸ்பதி இல்லைங்க, அது மெழுகு மெழுகு.
மெழுகு. சரி சரி.
அப்புறம் நம்ம வாங்குற இந்த கம்பெனி எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வனஸ்பதியாக தான் இருக்குங்க.
நிறையா. Okay okay.
அப்புறம் இதோட ஸ்மெல்லு வேற மாதிரி இருக்குங்க.
சரி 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 சரி.
நீங்க அப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த நெய் நான் பார்த்துருந்தேன்.
ஆமா ஆமா.
அந்த ரூம் ஓப்பன் பண்ணதையுமே மனம் கம கமன்னு இருக்குங்க.
கம கமன்னு வந்திருக்கு.
நீங்க என்னதான் நெய் வந்து வேற நெய் நீங்க பார்த்தீங்கனாலுமே இந்த ஒரிஜினல் நெய்யோட மனம் கொடுக்காதுங்க.
சரிங்க. கொடுக்காது.
கண்டிப்பா மனம் வந்து இந்த மனம் வராதுங்க.
Okay okay
ஒரு ஒரிஜினல் நெய்ங்கிறது மனம் வந்தோடனே உமிழ்நீர் வரும்னு வைங்களேன் வாயில.
ஓகே ஓகே ஓகே. உமிழ்நீரை வந்து சுரக்க வைக்கும், எச்சி ஊருங்கிறாங்க.
ஆமாங்க, அந்த மனம் ஆ உமிழ்நீர் வரணுங்க, அதுதான் ஒரிஜினல் நெய்.
ஓகே ஓகே. ரைட்டுங்கண்ணா. ஆனால் இப்போ ஒரிஜினல் நெய்னா என்ன, இல்லை அதில் ஒரு கலப்படம் கலந்துருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் விவரிச்சிட்டீங்க.
ம் ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ உங்களோட நெய் இருக்கு இல்லைங்களா, நம்ம தயாரிக்கிற இந்த நெய்யானது சுத்தமான நெய் தான், ஒரிஜினல் தான் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி நம்புறது?
ம் இப்போங்க நம்மளோட ஒரிஜினல் நெய்ன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறத நம்பிதான் ஆகணும்.
சரி. ஆ ஆமா.
கம்பெனிக்காரன் சொல்கிறாங்க நம்புறீங்கல்ல, அதே மாதிரி நான் நான் வந்து என்னோட எல்லாத்தையும் காட்டிட்டேன், யூனிட்டை காட்டிட்டேன், நெய்யை காட்டிட்டேன், மாட்டை காட்டிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன்.
ஓகே. ம் ம்.
இதுக்கு மேலே நீங்கள் நம்புறது நம்பாதது நம்மகிட்ட ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க, காசும் கூட அப்புறம் கொடுங்க.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
இப்போ இதே மாதிரியா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரு, அவங்க பெண் அதிகாரி, நெய் கேட்குறாங்க.
சரிங்க. ஓகே ஓகே.
அவங்க ஃபர்ஸ்ட் எங்கிட்ட ரேட் கேட்கல, நான் நெய்யை மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
சரிங்க.
எவ்வளவுப்பா அப்படின்னாங்க. ஆயிரம் ரூபாண்ணே.
சரி சரிங்க.
ஆயிரம் ரூபாயா அப்படின்னாங்க. ஆமாங்க மேடம் அப்படின்னு.
ம்
என்னப்பா நாங்கள் உங்களை மாதிரி வில்லேஜ்லேயே எட்நூறுரூவாய்க்கு வாங்குறோம் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
எட்நூறுரூவாய்க்கு அவங்க வாங்குறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வாங்குற தயிரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆடை எடுத்து வச்சு பதினஞ்சு நாள் ஸ்டாக்கு வச்சு ஃப்ரிட்ஜில் அதுல மோர் எடுத்து அதுல நெய் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஃபங்கல் ஆகு ஸ்டாக்கு வச்சா.
ஓகே
இது நம்ம தினம் தினம் செய்யற தினம் கொடுக்குறோம்.
ஓகே
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் தான்.
சரிங்க.
இப்போ என்னோட இடத்துல இருந்து பார்க்கும்போது அதோட வழி தெரியுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம வந்து சுத்தமாக கொடுக்கணும், ஒரிஜினலாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நம்ம இவ்வளவு உழைப்புங்க.
ம் ம் சரிங்க சரிங்க. ஸோ வாங்கி பார்த்தாவே தெரியுங்கிறீங்க. ஒரு தடவை வாங்கி பார்த்துட்டு உங்களோட அது எவ்வளோ து சுத்தமானது எவ்வளோ தரமானதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. என்ன சேடா, மோர் எப்படி இருக்கு இந்த கடையில்?
ஆ மோர் சூப்பராக இருக்கும்.
என்ன என்ன மோர் வாங்கியிருக்கீங்க? நிறைய மோர் சொல்றாங்க, வெரைட்டியா என்ன வாங்கியிருக்கீங்க?
இல்லை, வெரைட்டி மோர் தான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
அப்போ நல்லா இருக்கு. மோர் மோரோட சாதம் இருக்குது.
மோ மோரோட சுவையில தான் இருக்கு. சரி சரி சரி. ரெகுலர் கஸ்டமரா நீங்க இங்க?
ஆமாங்க, நான் எப்போ ஆமாம்,
எப்பவுமே வருவீங்க? மோர் சாப்பிட்றதுக்காகவே தான் வரீங்களா? இவங்களோட நெய் எப்படி இருக்குன்னு எனக்கே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
நான் டேஸ்ட் பார்த்துருக்கேன்.
எப்படி இருக்குங்க?
ஒரிஜினல் நல்லது.
ஒரிஜினல் நெய்யா தான் இருக்கு.
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றிங்க. மோர் சாப்பிடுங்க. மேடம் வணக்கம், எங்கிருந்து வரீங்க? உங்க பேர் என்ன?
நாங்கள் இங்கே தேவனூர் புதூரில் தான் இருக்கோம்.
சரி சரிங்க
நேர் மோர் கடைக்கு ஆப்போசிட்லேயே நாங்கள் இங்கே மில் வச்சுருக்கோங்க.
சரிங்க. நான் ஆப்போசிட்ல இருக்குங்கிறக்காக வந்து ரிவ்யூ கொடுக்குறீங்களா எப்படி?
மோர் நல்லா
எனக்கு புரியலையே.
இல்லை, அப்படி இல்லை, மோர் நல்லா இருக்கு.
சரி,
நான் வீட்டில் இப்போ மோரே அடிக்கிறது இல்லை, டெய்லி வந்து இங்கேயே குடிச்சிட்டு போயிடுறேன்.
அடிக்கிறது இல்ல. சரிங்க.
அது ஒரு கப்பெல்லாம் வாங்கி குடிக்கிறது இல்லை.
என்ன மோர்ல என்னங்க அப்படி என்னங்க ஸ்பெஷல் இருந்துற போகுது?
இந்த மோர் பார்த்தீங்கன்னா மசாலா மோர்.
சரி
வீட்டில் டெய்லி நம்ம மசாலாலாம் அரைச்சி போடுறதுனா ஆகாத வேலை.
சரிங்க.
இவங்க வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வந்து அரைச்சி போட்டுறாங்க. நம்ம அப்படியே திப்பி திப்பியா இல்லாமல் அரைச்சி போடுறதுனால நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்கு.
ஓகே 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 ஓகே,
இதெல்லாம் இப்படியே குடிக்க முடியாது, அரைச்சி போடுறதுனால நல்லா குடிக்கிறது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, இவங்களோட நெய் எப்பவா டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதோட தரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது நல்லா இருக்கு, மணமா இருக்குங்க.
சரிங்க.
வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு.
நான் குட்டி பாட்டில் தான் வாங்கிட்டு போனேன்.
சரிங்க.
நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஒரு லிட்டர் பாட்டில், அரை லிட்டர் பாட்டில் கொஞ்சம் வாங்கணும்.
ஸோ உங்களுக்கு அதோட தரம் பிடிச்சிருக்குங்கிறீங்க, குவாலிட்டி நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆ பிடிச்சிருக்கு, நல்லா மணமா நல்லா இருக்கு.
Okay okay okay, வாழ்த்துக்களுங்க.
Thank you thank you.
தம்பி வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வரீங்க?
நான் பேர் வந்து தரணேஷ்குமார்.
ஓகே,
நான் இதே ஊர் தான், தேவனூர் புதூர் தான்.
இதே ஊர் தான். என்ன நம்ம கடைக்கு ரெகுலர் கஸ்டமரா நீங்க?
ரெகுலர் கஸ்டமர் தான்ண்ணா.
சரி சரி.
இந்த மோர் குடிக்கிறதுக்காக டெய்லி இங்கே.
என்ன அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த மோர்ல? என்னென்னமோ போட்டிருக்கேங்கிறாங்க, என்னதான் போட்டிருக்காங்க அதை சொல்லுங்களேன்.
மோரில் வந்து வெள்ளரிக்காய், பூந்தி, சுத்தமான மோர், தண்ணி கலக்காத மோர்.
ஆ ஆ ஓகே, தண்ணி கலக்காத மோர். டேஸ்ட் எப்படி இருக்குமா?
டேஸ்ட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. Okay okay okay. Regular customer நீங்க இல்லையா? இந்த மோருக்காகவே வரீங்க.
ஆமாம்,
இவங்களோட நெய் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
யூஸ் பண்ணிக்கிறோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது,
குவாலிட்டி நல்லா இருக்கு. தரமானதா இருக்கா இல்ல சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்றீங்களா?
தரமானதாக தான் இருக்குது, சுத்தமாக இருக்குது.
ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றி. மோரை சாப்பிடுங்க. அண்ணா, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மாட்டு பண்ணை காமிச்சிருந்தீங்க. அதே மாதிரி வந்து உங்களோட நெய் தயாரிப்பு முறை எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு குடிசை தொழிலாக இருந்தாலும் அதை எவ்வளோ சுத்தமாகவும் தரமாகவும் தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத காட்டியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு லிட்டர் நெய் என்ன விலைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ இது ஒரு லிட்டர் பாட்டிலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
அது ஏன் அந்த விலை அப்படிங்கிறதையும் நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க இல்லைங்களா?
சொல்லிட்டேங்க. ஆமாங்க.
ஓகே. இப்போ அரை லிட்டரா இருந்ததுன்னா என்ன விலை ஆகுதுங்க?
அரை லிட்டர் ஐநூறுரூவாங்க.
ஐநூறு ரூபாய். என்ன சைஸ்ல இருந்து நம்ம கிட்ட அவைலபிளுங்க?
Hundred M L Two hundred M L, five hundred, ஒரு லிட்டர்.
ஓகேங்க, ஒரு லிட்டர் வரைக்கும் இருக்கு.
ஆமாங்க.
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நெய்யானதை வந்து நீங்க எப்படி வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட கடையில வச்சு நீங்க விற்பனை பண்றீங்க, வீடுகள்லயும் கொடுக்க வீட்லயும் கொடுக்குறீங்க.
கடையில் வச்சு கொடுக்குறேங்க கொடுக்குறேங்க.
இதை தவிர்த்துட்டு லோக்கல்ல மட்டும் தான் பண்றீங்களா, இல்ல வெளி மாநிலங்களுக்கு வெளி ஊர்களுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வெளியிருந்து கேட்குறவங்களுக்கு கொரியர் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
கொரியர் பண்ண முடியும்.
ஆமாங்க.
எங்கெல்லாம் உங்களால கொரியர் பண்ண முடியுங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வேணாலும் கொடுக்கலாங்க.
சரிங்க,
தமிழ்நாடு ஃபுல்லாக வேணாலும் கொடுக்கலாம், இந்தியா ஃபுல்லாக வேணாலும் கொடுக்கலாங்க.
ஓகே.
கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் ஆல் ஓவர் இந்தியாவும் உங்களால கொடுக்க முடியும் இல்லைங்களா?
கொடுக்க முடியும் கொடுக்க முடியும்.
ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்களோட தொடர்பு எண் இங்க கொடுத்துட்றேன்.
சரிங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட நெய் எவ்வளவு தரமானது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்.
சரி,
கட்டாயமா ஒரு சின்ன டப்பாவாவது வாங்கி டேஸ்ட் பார்ப்பாங்க. அப்படி பாக்குறவங்க தொடர்ந்து உங்களோட கஸ்டமரா மாறுவாங்கன்னு நான் நம்புறேன். உங்களோட இந்த பால் பண்ணை தொழில், அது மட்டும் இல்லாம இந்த நெய் தொழில், மோர் விற்பனை, இது எல்லாமே வந்து மென்மேலும் பெருகணும். பண்ணை வந்து வந்து பாத்தீங்கன்னா விரிவடையணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.